மைசூர் சாமுண்டி ஈஸ்வரி தாயை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேங்க சார்.
போயிருக்கிறீங்களா?
இருந்தாலும் இன்னும் போனது இல்லைங்க சார். இருந்தாலும் இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. பத்தி சொல்லுங்க சார்.
திராவிட நாடு, அதாவது கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா இதெல்லாம் சேர்ந்தா திராவிட நாடுன்னு சொல்லுவோம்.
Okay sir.
இதெல்லாம் ஒன்றா இருக்கிறப்ப இந்த சாமுண்டீஸ்வரி ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கடவுள்.
ம்.
எப்படி நம்ம திருச்சியில் சமயபுரம், சென்னையில் காளிகாம்பாள், இருக்கன்குடி மாரியம்மன், காஞ்சி காமாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன் நம்ம வழிபடுறோமோ அந்த மாதிரி சாமுண்டீஸ்வரி அந்த மைசூர் ஸ்டேட்டுக்கே, கர்நாடகாவுக்கே ஒரு முதன்மையான தெய்வம்.
சரி.
சாமுண்டீஸ்வரிங்கிறது ஒரு அரக்கன். ஒரு அரக்கன்னா ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. தினமும் சிவபூஜை செஞ்சு அவனுக்கு 2 குழந்தைகள் பிறக்கிறார்கள். 2 குழந்தைகள், உரம்பன் சரம்பன்.
ம்.
இவனுக்கு 2 பேர் இந்த அரக்கர்கள் தியானம் செய்து எப்படியாவது நம்ம பெரிய வரத்தை வாங்கணும்னு சொல்றாங்க. அதில் ஒருத்தர் நடு ஆற்றுல போய் நின்று தவம் செய்கிறான். இதனால பெரிய ஆபத்துகள் வந்து தேவேந்திரன் முதலையாக வந்து அவனை கொண்டு ஒரு அரக்கனை கொண்டாச்சு.
ஓகே.
இன்னொருத்த ஒத்த காலில் நின்று அக்னிக்கு முன்னாடி நின்று தவம் செய்கிறான். நீண்ட நாட்கள் ஆகியும் யாரும் வராதனால கத்தி எடுத்து தன்னுடைய தலையை வெட்டுவதற்கு துணிந்து விட்டான். அப்ப அக்னி தேவனே வந்து, நீ இந்த மாதிரி அக்னியில் உன் தலையை கொடுக்கணும், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்க, எனக்கு ஒரு நல்ல மனைவி, நல்ல வாரிசு எனக்கு வேணும், அந்த குழந்தை உலகத்தையே ஆள வேண்டும் அப்படின்னு கேட்குறோம். உடனே நேராக நீ உனக்கு வந்து இந்த ஜென்மத்தில் என்ன விதிச்சதோ அது நடக்கும். அதே மாதிரி ஒரு நீ காட்டுக்குள்ளே போ, நீ யாரை முதல்ல பார்க்குறியோ அவங்களுக்கு அந்த குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவன் காட்டுக்குள்ளே போகிறான். அங்கே தான் ஒரு எருமை மாடானது போய் கொண்டிருக்கிறது. அதன் மூலம் ஒரு குழந்தை மகிஷாசுரனா பிறக்கும். மகிஷாசுரன் தலையில் கொம்போட எருமை தலையோடு இருக்கும்.
ம்.
அவனுடைய அட்டோலியங்கள் அதிகம். அதெல்லாம் நிறைய கதைகள் இருக்குது, நிறைய விஷயம். அப்புறம் ஈசனிடம் முறையிட மகாவிஷ்ணுவானவர் எல்லா சக்தியும் கொடுத்து சாமுண்டீஸ்வரி உருவாக்குறாங்க அன்னை வேண்டுதல்படி. அப்போ அந்த அம்மா வந்து அந்த அரக்கன் மகிஷாசுரனை கொல்றாங்க. இது கதை.
ம்.
ஆனால் யாரை கேட்டாலும் அந்த இடம் சென்று வந்தால் ஃபஸ்ட்டு மன அமைதி கிடைக்கிறது, செல்வம் கிடைக்கிறது.
ம், சரி.
நம்ம நாளும் எனக்கு சொந்த வீடு இல்லைன்னு ஏங்குறவங்க அங்கே போனாங்கன்னா சொந்த வீடு கிடைச்சிடும். எப்படி சிறுவாபுரி முருகனை வழிபட்டா சொந்த வீடுகள் அமையுதோ அந்த மாதிரி இந்த சாமுண்டீஸ்வரி பொருளாதார முன்னேற்றத்திற்கு பெரும் செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஐஸ்வர்யமான அன்னை, பித்திரு தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு அம்மை. இந்த ரெண்டும் ஒரு மனிதனுக்கு முக்கியமான. பித்திரு தோஷம் நீங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
இப்படி ஒரு மகத்தான ஒரு சக்தி வாய்ந்த சாமுண்டீஸ்வரி அம்மன் ரொம்ப பவர்ஃபுல்லானது.
சரி,
நிறைய கதைகள் இருக்குது. இது வழிபாடு செஞ்சால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ரொம்ப கண்டிப்பாங்க சார்.
உடனே போய் வழிபாடு செய்யுங்க.
ரொம்ப நாளா போகணும்னு ஆசையா இருக்குங்க சார். இருந்தாலும் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கோம் சார், நல்லா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு.